ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome S B R R J series. நான் அஜிதா ஷேக். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான டாபிக் எகிப்து பிரமிடு பற்றி தான் பார்க்க போகிறோம். எகிப்து பிரமிடு உட்பட பழங்கால சிலைகள் எல்லாத்துலேயுமே மூக்கு உடைப்பட்டதற்கான ரகசியம் என்னன்னு தெரியுமா? மைக்கேல் ஏஞ்சலோவின் டேவிட் அல்லது அகஸ்டோ ரோடின் தி திங்கர் போன்ற சிலைகள் எல்லாமே வெறும் கலைப்படைப்புகள் கிடையாது. அவை கடந்த கால வரலாற்றுக்கான நினைவு சின்னங்களாக இருக்கு. இந்த சிலைகள் கலாச்சாரத்தை மட்டுமல்ல, அந்த காலத்தில் வாழ்ந்த மக்களின் கலைத்திறன்களையும் வெளிப்படுத்துதா இருக்கு. இருந்தாலும் பல ஆண்டுகளாக வரலாற்று ஆசிரியர்கள் உடைந்த மூக்கு, கைகள், காதுகள் மற்றும் பலவற்றோட பல சிலைகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த அற்புதமான பழங்கால கலைப்படைப்பை ஏன் யாராவது சிதைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இந்த கேள்வி பல வரலாற்று ஆசிரியர்களின் ஆர்வத்தை தூண்டுது. இந்த காணொலியில் இந்த நிகழ்வுக்கு என்னென்ன விஷயங்கள் காரணமாக இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to my channel. பழங்கால சிலைகள் சிதைக்கப்படுவதற்கான மிகவும் சுவாரஸ்யமான காரணங்களில் ஒன்று மாயாஜாலங்கள் நிறைந்ததாக இருக்குது. எகிப்தியர்கள் போன்ற சில பண்டைய கலாச்சாரங்கள் சிலைகள் தங்களுக்கென ஒரு உயிர் சக்தி இருப்பதா நம்புனாங்க. வழிபாடு செய்பவர்கள் அந்த சிலைக்கு பிரார்த்தனை செஞ்சு அதனுடைய முன்னிலையில் மரியாதைக்குரிய சடங்குகளை செஞ்சாங்க. அதனால் எதிரிகள் இந்த பகுதிகளை ஆக்கிரமிக்கும் போது அவர்கள் சிலையை முடக்க ஏதாவது ஒரு வழியில சிதைச்சிருப்பாங்கன்னு சொல்லப்படுது. இந்த வார்த்தையோட உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒரு சிலை உயிரோடு இருப்பதா எகிப்தியர்கள் நம்பலை அப்படின்னாலும் உயிர் சக்தி மூக்கு வழியா சிலைக்குள் நுழைந்ததா அவங்க நம்பினாங்க. உயிர் சக்தி சிலைக்குள் நுழைவதை தடுக்க மூக்கை உடைக்க வேண்டியிருந்ததாகவும் அந்த காலத்தில் இது சிலையை கொன்றதாக மக்கள் நம்பினதாகவும் சொல்லப்படுது. ஆனால் இப்போ இந்த மத மற்றும் கலாச்சார சின்னங்களை சேதப்படுத்துவது கடவுள் உருவ அழிப்பு செயலாக கருதப்படுது. புருக்களின் அருங்காட்சியகத்தின் எகிப்திய கலைக்கூடங்களில் கண்காணிப்பாளராக இருந்தவர் தான் எட்வர்ட் பிளீபர். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, கடந்த காலத்தில் ஒரு சிலையின் மீது அளிக்கப்பட்ட உடல் உறுப்பு இருப்பது அதன் வேலையை செய்ய முடியாமல் தடுக்கும் அப்படின்னு கருதப்பட்டதாகவும், சிலையோட காதுகளை அறுத்தா அதன் பக்தர்களின் பிரார்த்தனைகளை கேட்க முடியாமல் போகும், இடது கை உடைந்தால் இனி பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்க முடியாது, இருந்தாலும் கடவுள் நம்பிக்கை செய்வதை விட அரசியல் கடவுள் உருவ அழிப்பை அதிகம் தூண்டியது அப்படின்னு சொல்லி பிளீபர்க் சொல்றாரு. கடந்த காலங்கள் முழுவதுமே நினைவு சின்னங்கள் மற்றும் சிலைகள் எண்ணற்ற போர்களின் அழிவுகளை தாங்க வேண்டியிருந்தது. இந்த கலைப்படைப்புகள் போராட்டத்தின் போது பொதுவாக சேதப்பட்டதோடு மட்டுமல்லாமல் தங்கள் அதிகாரத்தை நிலைநாட்டும் நோக்கில் படையெடுக்கும் ஆட்சியாளர்களின் இலக்குகளாகவும் இருந்திருக்கு. குடிமக்களும் மக்களை அதிருப்தி அடைய செய்யும் ஆட்சியாளர்களின் சிலைகளை சிதைத்து உடைப்பாங்க. தலைவர்களின் சிலையை சேதப்படுத்துவது வரலாறு முழுவதும் நடைமுறையில் உள்ளது. பல நூற்றாண்டுகள் கடந்தும் இன்னைக்கும் அது நடைமுறையில் இருக்கு. பண்டைய உலகில் கிட்டத்தட்ட அனைத்து கலாச்சாரங்களும் இந்த நடைமுறையை பின்பற்றியச்சு. சிலையை சிதைப்பதன் மூலம் ஆட்சியாளரின் வரலாற்றையும் சாதனைகளையும் அழிப்பதையும் இழிவுபடுத்துவதையும் மக்கள் நோக்கமாக கொண்டாங்க. இந்த நடைமுறை மெசபடோமிய நாகரிகத்திற்கு முற்பட்டது. அதாவது கிமு ரெண்டாயிரத்தி முந்நூறுலேருந்து ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பதுக்கு இடைப்பட்ட காலத்தில் தான் இது இருக்குது. அவர்களின் ஆட்சியாளரான அகட்டின் மன்னர் சர்கோனின் சிலையின் காதுகள் வெட்டப்பட்டது, அதன் மூக்கு உடைக்கப்பட்டு அதன் கண்கள் பிடுங்கப்பட்டுச்சு. இது ஒரு காலத்தில் பெரும் தலைவரின் இறுதி வீழ்ச்சியின் பிரதிநிதித்துவமாக கருதப்பட்டுச்சு. மனிதனால் உருவாக்கப்பட்ட அனைத்தையும் போலத்தான் சிலைகளும் கூட காலத்தின் கடுமையான காலகட்டத்திற்கு அடிபணிய வேண்டியதாக இருக்குது. பல ஆண்டுகளாக இருந்தாலும் பொதுவாக தேய்மானம் சிலைகளுக்கு சேதம் விளைவிக்கும், உடைப்பு, அரிப்பு இதெல்லாம் ஏற்படுத்தும். நவீன பாதுகாப்பு நுட்பங்கள் இருந்தும் கூட மோனாலிசா போன்ற ஓவியங்கள் இன்னும் அழிவு பாதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் ஒரு சிலை வந்து அரிப்பினால் சேதப்படுத்தப்பட்டதையும் மனிதர்களால் அது வேண்டுமென்று சிதைக்கப்பட்டதையும் நிபுணர்களால் அடையாளம் காண முடியும். பண்டைய சிலைகளோட காணாமல் போன மூக்கு, கை, காது மற்றும் பிற அம்சங்கள் வரலாற்று ஆசிரியர்களால் இன்னும் முழுமையாக தீர்க்கப்படாத புதிரான மர்மமாக தான் இருக்குது. சிலையை உடைப்பது முதன்மை நோக்கமாக தெரியலை அப்படின்னாலும் சிதைவுகள் ஆராய்ச்சியாளர்களுக்கு கடந்த காலத்திற்கான ஆதாரங்களாக தான் செயல்பட்டு வருது. வரலாறு முழுவதும் இந்த நிகழ்வுகளை படிப்பதன் மூலமாக வல்லுநர்கள் கடந்த கால மக்களோட நடத்தைகள், உணர்வுகள்லாம் புரிஞ்சு கொள்ளும் முயற்சியில் இன்றைக்கும் ஈடுபட்டு தான் வர்றாங்க. இன்னும் இதே மாதிரி நிறைய வரலாற்று நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு எஸ்பிஆர்ஜே சீரீஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எகிப்து பிரமிடில் ஏன் மூக்கு உடஞ்சிருக்கு அப்படின்ற ரகசியம் உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இது வரைக்கும் வரலாறு கேட்ட அனைவருக்கும் நன்றி.